சிம்ம ராசி, மக நட்சத்திரம், இது கேதுவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்கள், அதாவது பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில், இதுதான் படிக்கிற காலகட்டம்னு கிடையாது, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட மேல் படிப்பெல்லாம் படிக்கிறாங்க. அதாவது படிக்கிற காலகட்டத்தில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த சுக்கிர தசைங்கிறது இப்படி இருக்கும். ஏன்னா சனி வக்கர காலம் அப்படிங்கிறது எட்டாம் இடத்துல இவர் வந்து இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான். எட்டாம் இடத்துல அவருடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலையும் பூரட்டாதி நட்சத்திரத்துல அடுத்து அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலம். பூரட்டாதி அப்படிங்கிறது ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான். அதே மாதிரி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். ஏன்னா ஒரு பாவத்துக்கு நல்ல அதிபதியாக வந்தாலும் குரு பகவான் ஒரு பாவத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய அமைப்புல வருவார். அப்போ அஷ்டமாதிபதி நட்சத்திரத்திலையும் வக்கரமாகிறார், ஆறாம் அதிபதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரத்திலையும் வக்கரமாகிறார். இது நன்மையா அப்படின்னாக்கா அஷ்டம சனி நடக்கக்கூடிய காலம், அதை நம்ம மெயினாக கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா அஷ்டம சனியில இப்போ வந்து சனி வக்கரமாகிறாரு, கொஞ்சம் விடுதலை, அஷ்டம சனியிலிருந்து உங்களுக்கு விடுதலை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு விடுதலை அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க எப்படி பார்த்தாலும் இந்த நாலரை மாச காலத்துல நீங்க எதெல்லாம் கவனமா இருக்கணும். இப்போ படிக்கிற காலத்திலிருந்து போவோம், படிப்பு ஓரளவுக்கு பரவாயில்ல, படிப்புல எந்த வித டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. சுக்கரதசையில ஒரு சில பேருக்கு பாதிக்கப்பட்ட தசைகளா இருந்துச்சுனாக்கா லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் பாதிப்புகள் எதனா வரலாம். அதாவது கவனமா போனீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. நண்பர்கள் வட்டாரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும், பேச்சுவார்த்தையில கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். சின்ன சின்ன வார்த்தைகள்ல கூட பெருசா சண்டை வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் வட்டாரம் வந்து பிரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். இது வந்து ஃபுல்லாவே அஷ்டம சனி அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா சனி வக்ர காலம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இது இப்படிதான் இருக்கும். சனி வக்ரமானாலும் உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி வலுவாக இருந்தால் படிப்பு ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள், படிப்பு அப்படின்றது ஒரு பெருசா உங்களுக்கு தடைகள் வராது. அப்படி ஒரு கால் உங்களுக்கு தசை சரியில்லைன்ற பட்சத்துல மனசு ரீதியான பாதிப்புகள் வரும். கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுக்காது. புதுசா வேலை தேடக்கூடிய நபர்கள், இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலை கிடைக்கும். எப்படி அஷ்டம சனியில நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, வேலை உடனே கிடைக்கும், வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள் அது மாதிரி வந்துடும். ஏன்னா வேலையை கொடுத்துட்டு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு தான் அதன் பிறகுதான் ப்ராப்ளத்தை வைக்கும். ஷார்ட் பீரியட் இந்த ரெண்டரை வருஷத்துல என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணும் அந்த சனி பகவான். நீங்க வந்து உங்க வேலையில கவனத்தை வச்சு பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. வேலையில கவனம் இல்லை, வேற எதுலயோ ஒரு கவனம் போச்சு, இல்லை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு, உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்க சுய ஜாதகத்தை செக் பண்றது நல்லது. மற்றபடி வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையா போயிட்டு இருக்கும். நீங்க உங்க வேலையை கரெக்டாக பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது அதிகபட்சமா.
இருபத்தஞ்சு வயசுக்கு மேல முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை இந்த ராசிக்கு ராசியாதிபதி தசை, அதாவது இதே லக்னமா இருந்தால் லக்னாதிபதி தசை, வேற லக்னமா இருந்தாலும் சரி இதே லக்னமா இருந்தாலும் சரி. இப்ப சூரிய தசை இப்ப அஷ்டம சனி போயிட்டு இருக்கு, எட்டாம் இடத்துல சனி. அந்த சனி வந்து வக்கரமாகிறது. இது பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம், ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துல. இதுல திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னு வச்சுங்களேன், திருமணத்துல ஒரு சில தடைகளை கொடுத்துட்டே இருக்கும். இப்ப வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல தடைகள் இருக்காது, பரவாயில்ல, ஓரளவுக்கு ரிலீஃப் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் உங்க சுய ஜாதகத்துல இந்த சூரிய பகவான் நீசமாக இருக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்கள் இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சுனாக்கா, அதாவது ஆறு எட்டு ப ஆறு எட்டு நம்ம சொல்லிக்கலாம். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விதிவிலக்கு உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருந்துச்சுனாக்கா இதுல வந்து சந்திர பகவான் இருப்பார். இப்போ வந்து ராசி பரிவர்த்தனையில அது அங்க போயிடும். அப்போ ராசிக்கே வந்துடுவார், ஆட்சி பெற்ற சூரியனா வந்துடுவார். இது மட்டும் விதிவிலக்குகள் உண்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடம், மூணாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சிங்களேன், நீங்க திருமணத்தை பத்தி யோசிக்க வேண்டாம். நீங்க ரெண்டரை வருஷம் கழிச்சு, அதாவது அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு நீங்க திருமணத்தை பண்ணலாம். வயசு போகுது, அது போகுது, இது போகுதுன்ட்டு தேவையில்லாம கல்யாணத்தை பண்ணிட்டு நீங்க கஷ்டப்படுறதை விட கல்யாணம் பண்ணாம கஷ்டப்படலாம், தப்பே கிடையாது. இது மாதிரி இருக்கக்கூடிய தசைகள் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். நீங்க என்னதான் முயற்சி பண்ணலாம், ஆனா இந்த டைம்ல பாத்தீங்கன்னாக்கா நல்ல நல்ல வரனா வரும், பெரிய பெரிய வரன், அதாவது நல்ல வசதியான வரன்கள், நல்ல பிடிச்ச வரன்களா வரும். அது மாதிரி வந்து மனசை பாதிச்சுட்டு போகும். இது வந்து கிடைக்கல, ஏன்னா அவங்க வந்து வேணான்னு சொல்றாங்க. அது மாதிரிலாம் நிறைய ப்ராப்ளம் எல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இது வந்து சனி வக்ரம் உங்களுக்கு ரிலீஃபு, திருமணம் நடக்கும், அது இதுன்னு சொல்லிக்கிட்டா கூட நீங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு திருமணம் பண்றது இந்த காலகட்டங்களில் நல்லது. பண்ணலாமா வேணாமா? இது வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப அவசரப்பட்டுனே இருப்பாங்க. உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி நல்லா இருந்துச்சுனாக்கா திருமணம் கூடி வரும். ஆனா தசா நடத்தக்கூடிய கிரகம் சரியில்லைனாலும் திருமணம் கூடி வராது. அதனால் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துங்க. வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில பாதிப்புகள் வராது, இடமாற்றங்கள் வரலாம். ஒரு சில பேர் வந்து ப்ரொமோஷன்கள் தடை தாமதங்களோட கிடைக்கலாம், இது மாதிரி வரும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள், தொழில் ஏற்கனவே போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அந்த வருமானம்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இப்போ இருந்தாலும் தொழில் இருக்கு இல்லையா, அது நல்லாவே போகும். ஆனா முதலீடு பண்றது, கடன் வாங்குறது வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்கறது இந்த காலகட்டங்களில் வேண்டாம். முப்பத்தி ஒரு வயசுக்கு மேல நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை. இது சந்திர தசை அப்படிங்கிறது ராசிக்கு விரையாதிபதி தசை. இந்த சனி வக்ர காலத்துல நிறைய செலவுகளை வைக்கும், தேவையில்லாத செலவுகளை வைக்கும், தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கும். ஏன்னா மன உளைச்சல்களை கொடுக்கக்கூடிய காலம் இது. சனி பகவான் வக்கரமாகும் போதெல்லாம் நீங்க எதனா டிஸ்டர்ப் ஆயிட்டே இருப்பீங்க, ஒரு பய உணர்வு வரும், மனசுல ஏதோ ஒரு பயம் இருக்கும், எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகள் நிறைய இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பெருசா உங்களுக்கு வேலையில பாதிப்போ இல்லை தொழிலில் பாதிப்போ திருமண வாழ்க்கையில பாதிப்போ வராது. திருமண வாழ்க்கையில கூட ஒரு சில பேருக்கு பாதிப்பு வருது அப்படின்னாக்கா இந்த அஷ்டம சனியில இது வந்து அவயோக தசையா இருந்தா மட்டும்தான், உங்க லக்னத்துக்கு ஆகாத தசையா இருந்தா மட்டும்தான். இந்த ராசிக்கு விரையாதிபதி தசை இந்த ராசிக்கு இது பரவாயில்ல, உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இருந்தாலும் மனசு ரீதியா நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். மனசு ரீதியா பாதிப்புகள் இந்த காலகட்டங்களை உண்டு. அந்த பய உணர்வு சொன்னல, அது மாதிரி எதனா நடந்துருமோ, வேலை போயிருமோ, இல்லை தொழில் எதனா ஆயிடுமோ, இது மாதிரி ஒரு மரண பயத்தை கூட ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். ஆனால் அதுக்காக மரணம் வந்துரும்னு சொல்ல முடியாது. இது சனியுடைய ஆதிக்கம் உடைய காலம் இந்த சந்திர தசையில. ஆனால் தொழில், வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லாவே போகும். வக்கரத்துல நீங்க வந்து பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்துல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஒரு தேவையில்லாத ஒரு நபரோட ஒரு தொடர்பு, அது பிரச்சனைகள் அது மாதிரி வரலாம், வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்குமே இல்லை, தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு மட்டுமே. நீங்க அவாய்ட் பண்றது நல்லது, தனிமையில இருக்கிறது நல்லது. குடும்பம் என்ன, ஃபேமிலி என்ன, இப்படி இருந்துடலாம். நம்ம வெளி வட்டாரத்துல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. சந்திர தசையில நாற்பத்தி ஒரு வயசுல இருந்து நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய், இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தான் அதிபதினு சொல்லக்கூடியவர். ஏன்னா வேலை அப்படிங்கிறத பத்தி இப்போ சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த செவ்வாயை வச்சு சொல்லிடலாம். நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் ஆட்சி பெற்று இருந்துச்சுனாக்கா உங்க சுய ஜாதகத்துல இல்ல இந்த தசைக்கு டோட்டலாவே சொல்றேன், இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்துல, அதாவது நாலாம் அதிபதி இந்த செவ்வாய் நல்லா இருந்துட்டான்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வேலையில பாதிப்பே வராது. அதே மாதிரி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், அவர் வந்து உங்களுக்கு கெடுபலன்களை கொடுத்துட்டே இருப்பார். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சுக்கிரன் நன்மை செய்யாது. அப்போ தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கும், பயப்பட தேவையில்ல. கடன் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது வாங்குறது இந்த காலகட்டங்களில் வேண்டாம். ரொம்ப ரொம்ப மோசமான டைம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொடுக்கல் வாங்கல மட்டுமே. யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, பணம் கொடுக்கணும்னாக்கா கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கலாம். நீங்க புதுசா ஒருத்தருக்கு வந்து நம்பி பணம் போடுறது, இந்த ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறது, அதாவது வட்டிக்கு விடுறது, இது மாதிரி பணத்தை வந்து இரட்டிப்பு பண்றதுக்காக வட்டிக்கு விடுவாங்க இல்லையா, அதாவது பேராசைப்பட்டு பண்ணுவாங்க இல்லையா, இது மாதிரி லாட்ரி அது மாதிரி எல்லாம் பணம் போட்டுச்சுனாக்கா திரும்ப வராது. உங்க கையில வாங்கக்கூடிய நபர்கள் யாரு காசு வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்றதான் அர்த்தம். நேரம் சரியில்லாம வந்து வாங்குவாங்க, அவங்க டோட்டலா வந்து திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அஷ்டம சனியில கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. இது வந்து நீங்க கடகராசிக்காரர்களை நீங்க கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. டோட்டலாவே அந்த மூன்று நட்சத்திரக்காரர்களை நீங்க கேட்டீங்கன்னாவே சொல்லிடுவாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டுவாங்க. நாற்பத்தெட்டு வயசுக்கு மேல அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை, இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க இருந்து தசை நடத்தினா பயப்படணும் அப்படின்னாக்கா, உங்க லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடமா இருந்துச்சுனாக்கா, அதாவது உங்க சுய ஜாதகத்துல ராகு இருக்கிற இடம் இல்லைனாக்கா பொதுவாகவே சொல்லிடலாம் ராசிக்கு, உங்க ராசிக்கு, ஏன்னா லக்னத்துக்கு நீங்க பார்க்கறதுக்கு குழப்பமா இருக்கும். உங்க ராசிக்கு சனியோட வீட்டுல இருந்து தசை பண்ணால், இதே ராசிக்கு வந்து சுக்கிரனோட வீட்டுல இருந்து தசை பண்ணால், புதனுடைய வீட்டுல இருந்து தசை பண்ணால் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் இந்த டைம் அப்படிங்கிறது. நீங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா, குடுக்கல் வாங்கல், அதாவது முதலீடு போடுறதுல, இன்வெஸ்ட்மெண்ட் அதுதான். நீங்க வேற ஒரு தொழில் மாத்தி பண்றதுல எதுவுமே நீங்க எந்த ஒரு முயற்சி எடுக்காம இப்ப செய்யற தொழிலை செஞ்சுட்டு வாங்க, அது போதும். அதாவது தொழில் செய்யாம இருக்க முடியாது, வேலை செய்யாம இருக்க முடியாது. அதாவது அதை மாத்தி செய்யக்கூடாது. வேற ஒரு தொழிலை மாத்துறேன், வேற ஒரு முதலீடு பண்றேன் அப்படின்ட்டு போயிட்டு மாட்டிக்கூடாது ராகு தசையில. அதனால வக்ரமாகக்கூடிய சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும் இந்த டைம். அதாவது அந்த வீட்டுல இருந்தா மட்டுமே. வேற எங்கே இருந்து தசை பண்ணாலும் கெடுபலன்கள் கிடையாது. தொழில் ரீதியா, வேலை ரீதியா எல்லாமே உங்களுக்கு நல்லாவே போயிட்டு இருக்கும், நார்மலாவே போயிட்டு இருக்கும், பெருசா பாதிப்புகள் கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து மனப்பதட்டத்தை கொடுக்கும், மன பயத்தை கொடுக்கும். இது மாதிரி இது மாதிரி மட்டும்தான் ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு பய உணர்வுகள், அதாவது ஏதாவது நடந்துருமோ, வேலை போயிடுமோ, இல்லை தொழில் ஏதாவது ஆயிடுமோ, அது மாதிரி யாருக்காவது எதனா ஆயிடுமோ, நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுமோ, இது மாதிரி அது மாதிரிலாம் ஒரு பய உணர்வுகள் வந்துட்டு போகும் இந்த சனி வக்கர காலங்களில். உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. மெயினாக உடல்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உணவு பழக்க வழக்கங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அறுபத்தி ஆறு வயசுல இருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்குதா, சனி பகவான் வக்கரமானாலும் கவலைப்படாதீங்க, நல்லாவே இருக்கும், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு தசையை பத்தி நீங்க கவலையப்பட தேவையில்ல. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை என்ன ஒண்ணு, அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா மருத்துவமெல்லாம் அடிக்கடி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும்தான் உங்களுக்கு பயத்தை கொடுக்கும், இது மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் இந்த அஷ்டமாதிபதி தசையில. உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. குடுக்கல் வாங்கல் அது பொதுவாகவே எல்லாருக்குமே வருது. இந்த அஷ்டம சனியில பணம் கொடுக்கறது வாங்குறது, இந்த வயசுல என்ன பணம் கொடுக்க போறீங்க வாங்க போறீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஏன்னா இந்த வயசுலயும் ஒரு சில பேர் தொழில் செய்யறவங்க இருக்கிறாங்க, வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க, உடல் உழைப்பு நிறைய பேர் இருக்கிறாங்க, அது மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்கள். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க குடுக்கல் வாங்கல மட்டுமே. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சுப விசேஷங்கள் நடக்கும் வீட்டுல, நிறைய நல்ல காரியங்கள்லாம் நிறைய நடக்கும். சுப விசேஷங்கள்லாம் வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல பத்தொன்பது வருடங்கள் சனி தசை. சனி தசை பின்னாடி வரக்கூடிய சனி தசை பெருசா கெடுபலன்களை பண்ணாது. சனி தசையில இருக்கிறீங்களா, உடல்நிலை தொந்தரவுகளை கொஞ்சம் கொடுக்கும். அதாவது நோய் நொடி பிரச்சனையை கொஞ்சம் கொடுக்கும், மருத்துவ செலவுகளை கொஞ்சம் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துல இருக்கிறதுனால, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நட்சத்திரமா வர்றதுனால, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் நான் சொல்றது, ஆறாம் அதிபதி நட்சத்திரத்துல, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம், அவரோட நட்சத்திரத்துல வக்கரமாகிறதுனால உங்களுக்கு தசா புத்தி பாதிக்கப்பட்டு ஒரு சில பேர் வந்து நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கம்மியாகும், நோய் நொடி பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாகும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்கு இந்த சனி வக்கர காலங்களில். அதனால சனி தசை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. பின்னாடி வரக்கூடிய சனி தசை உங்களுடைய பூர்வீக சொத்து எல்லாமே உங்களுக்கு ரிலீஃப் ஆகும், நல்லா இருக்கும். ப்ராப்பர்ட்டி சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும். இந்த தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாரிசுகளுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த சனி வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். நன்றி.